ஸ்டோர்ஸில் முத்துவேலும் சத்தியவேலும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக பாண்டியனுடைய ஒட்டுமொத்த மரியாதையும் இன்னைக்கு வாங்கிட்டாங்க. ஏன்னா ராஜை பற்றின எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்ட முத்துவேல் சத்தியவேலும் நேராக போய், ஏ பாண்டியா, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையாடா? இப்படி என்னுடைய பொண்ணை ரகசியமாக திருட்டுத்தனமாக அழைச்சிட்டு வந்து உன் பையனை கல்யாணம் பண்ணி வச்ச. ஆனால் கல்யாணம் பண்ணி வச்ச நீனு என் பொண்ணு நல்லா பார்த்து பண்ணு பார்த்தா அவளை படிக்கிற பொண்ணை டியூஷனுக்கு அனுப்பி அந்த பணத்தில் வர காசை வச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறியடா, உனக்கெல்லாம் சுத்தமாக வெக்கமாக இல்லையா? வீட்டில் சோத்துக்கு அவ்வளோ பஞ்சமா, அதுக்கேண்டா இந்த போல பழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் சத்துவன்னு கேட்குறாங்க. அந்த இடத்துல பாண்டியனால் எதுவுமே பேசவே முடியல. ராஜு திரும்பி பார்க்குறாரு. ராஜு ரொம்ப அமைதியாக இருக்காங்க. ஸோ ராஜு அமைதியாக இருக்கிறத பார்த்தாலே பாண்டியனுக்கு தெரிஞ்சு போச்சு, ராஜு ஏதோ பண்ணியிருக்கா, அதனால தான் இவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லி பாண்டியன் எதுவும் பேச முடியாமல் தலை குனிஞ்சு அமைதியாக இருக்காரு. அந்த இடத்துல கோமதி, என்ன ரொம்ப எல்லாம் ஓவராக பேசிட்டு இருக்கீங்க, என் புருஷனை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு? அப்படி ஒன்றும் வீட்டுக்கு வந்த மருமகளை வேலைக்கு அமைச்சு தான் நாங்கள் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. அதோட ராஜி டியூஷன் எடுக்கலாம் ஒன்றும் போகவே இல்லை. எதுக்கு இப்படி தேவையில்லாமல் வந்து எங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேறு வேலை பொழப்பே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கோமதி கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல சத்தியவேல் சொல்கிறாரு, யாருக்கு வேலை பொழப்பு இல்லை? யாருக்கு வேலை பொழப்பு இல்லை? இப்போது ராஜி டியூஷனுக்கு போதும் உங்களுக்குலாம் தெரியவே தெரியாது, என்னம்மா நடிக்கிறீங்க, ஆனால் அவள் சம்பாரிச்சு கொண்டு வந்து தர காசில் மட்டும் சாப்பிட மட்டும் உங்களால் முடியுமா அப்படிங்கிற மாதிரி சத்தியவேல் கேட்க, உடனே அந்த இடத்துல கோமதி ரொம்பவுமே கொந்தளிச்சு, ஏ ராஜி என்னடி அமைதியாக நிற்கிற, உங்கள் சித்தப்பா என்ன இந்த பேச்சு பேசிட்டு இருக்கா, நீ இப்படி அமைதியாக இருக்க, வாயை திறந்து சொல்லு பாண்டியன் உன்னை எப்படி பார்த்துக்கிறாருன்னு சொல்லிட்டு. பாண்டியன் மாமா இப்படி தான் பார்த்துக்கிறாரு, நான் ஏன் வேலைக்கு போக போகிறேன், நான் படித்து கவர்மெண்ட் ஜாப்புக்கு போக போகிறேன்னு சொல்லி வாயை திறந்து சொல்லு ராஜு அப்படிங்க. ராஜி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. உடனே கோமதி, என்ன ராஜி எதுவுமே பேசாமல் இருக்க, ஏ மீனா ஏன்டி அவள் எதுவும் பேசாமல் இருக்கா, சொல்ல சொல்லு அவளை அப்படின்னு சொல்ல மீனாவும் அப்படியே அங்கே அமைதியாக இருக்காங்க. அப்போ தான் கோமதி தெரிய வருது ராஜி ஏதோ தப்பு பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு. ராஜி என்னாச்சு ராஜின்னு கேட்க, இல்லை அத்தை, நான் தான் யாருக்கும் தெரியாமல் டியூஷனுக்கு தான் போனேன். ஏன் ராஜி இப்படி பண்ண? இல்லை கதிர் ரொம்ப கஷ்டப்படுறாருல, அதனால் சரி அவருடைய கஷ்டத்தை நான் கொஞ்சம் பங்கேற்றுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு போனேன் அத்தை அப்படின்னு சொல்ல பாண்டியன் அப்படியே தலை குனிஞ்சு நிற்க கோமதியால் எதுவுமே பேச முடியல. உடனே முத்துவன் சத்துவன் சொல்கிறாங்க, என்ன அப்படியே அமைதியாக இருக்கீங்க, ஒன்றும் தெரியாமல் நடிக்கிறீங்களா? என் பொண்ணை டியூஷன் அனுப்ப வச்சு அதில் வர காசை வச்சு சாப்பிட்டுட்டு இப்போது எல்லா விஷயமும் தெரிஞ்ச உடனே அப்படியே எல்லாம் நாடகம் ஆடுறீங்களா? தெரியும் உங்களை பற்றி எனக்கு. இப்போ நாடகாடி நாடகாடி தானே என் பொண்ணை என் வீட்டிலேருந்து பிரித்து அழைச்சிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சிங்க. இப்போது அவளை டியூஷனுக்கு அனுப்பி வச்சு அதை சம்பாதிக்க வச்சு அதை சாப்பிட்றீங்க. அது பத்தாதுன்னு இப்போது என் பொண்டாட்டி நகையவும் எப்படியோ பேசி ஆசை வார்த்தை காட்டி மயக்கி அதையும் எடுத்துகிட்டு போய் வச்சு அதுலேயும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இந்த பொழப்புக்கு நீங்கள்லாம் வேறு எதுனா பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் சத்துவேலும் பேச உடனே கோமதி கொந்தளிச்சு, ஏ ராஜு, இதுக்கு தாண்டி நான் அன்றைக்கே சொன்னேன் அந்த நகைலாம் நமக்கு வேண்டான்னு சொல்லிட்டு, ஆனால் நீ தான் ஏதோ பேசி நகையெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்ச. முதல்ல அந்த நகையை எடுத்து வந்து அவங்க மூஞ்சி தூக்கி எறி, நீ என்ன எங்க ரொம்பவுமே அசிங்கப்படுத்திட்ட, உன் மேலே பாண்டிய மாமா எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தாரு, ஆனால் நீ வந்து இந்த நம்பிக்கையெல்லாம் கெடுத்துட்டி ராஜி இப்படி அப்படின்னு சொல்ல உடனே கோமதியே போய் லாக்கில் இருந்த நகையெல்லாம் எடுத்து வந்து முத்துவேல்கிட்ட கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு முத்துவேல் சத்தியவேலும் போன உடனே எல்லாரும் உள்ளே போகிறாங்க. ஆனால் பாண்டியன் அப்படியே வாசல்லையே நில குடஞ்சி உடஞ்சி போய் உட்காந்துருக்காரு. உடனே கோமதி, ஏங்க இப்போலாம் இருக்காதீங்க, ஏஞ்சி உள்ளே வாங்குங்க, பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல என்ன கஷ்டமாக இருக்குது கோமதி, என்ன கஷ்டமாக இருக்குது? எல்லாரும் சேர்ந்து என்ன அப்படி அசிங்கப்படுத்திட்டீங்க ரோட்டில் நிற்க வச்சு, நான் எல்லாருக்கும் என்ன குறை வச்சேன், ஏன்ப்பா எல்லாம் அப்படி பண்ணிட்டீங்க என்னைய அப்படின்னு சொல்ல, ஏங்க அது சின்ன பொண்ணுங்க, ஏதோ விவரம் தெரியாமல் பண்ணிட்டா, நீ ஏஞ்சி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கோமதி பாண்டியனை உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. போன உடனே அந்த இடத்துல ராஜி என்னை மன்னிச்சிருங்க மாமா, தெரியாமல் பண்ணிட்டேன் மாமான்னு சொல்ல, ஐயோ ஏன்ப்பா மன்னிப்புலாம் கேட்குற, இதெல்லாம் தெரியாமல் பண்ணிட்டேன், டியூஷனுக்கு போகணுன்னு சொல்லி தெரியாமையா போனேன், நான் மட்டும் என்ன சொன்னேன் அன்னைக்கு, அதெல்லாம் போகக்கூடாதுன்னு சொன்னேன்ல, தெரிஞ்சு நீ போயிருக்க அப்படிங்கும்போது அது எதுக்குமா மன்னிப்புன்னு சொல்ல, உடனே மீனா அந்த இடத்துல மாமா அவள் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா, சின்ன பொண்ணு தானே மாமா, விட்டுருங்க மாமான்னு சொல்ல, வாயை மூடு மீனா, நீ ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் காரணமே நீ தான், உனக்கு தெரியாமல் அந்த பொண்ணு டியூஷனுக்கு போயிருப்பாளா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, உடனே மீனா உடனே அழுகுறாங்க. ஏன் அழுகுற? நான் அன்னைக்கே சொன்னேன் இதெல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு, ஆனால் கண்டிப்பாக ராஜி உன்னுடைய பர்மிஷன் இல்லாமல் போயிருக்க மாட்டா, நீ தான் இதெல்லாம் பிளான் பண்ணி கொடுத்துருப்ப. இந்த குடும்பத்தில் நீ என்னைக்கு உள்ளே வந்தியோ அன்னிலேருந்தே பிரச்சனை தான் மீனா, அந்த பிரச்சனை தான் இது வரைக்குமே என்ன மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நீ தூண்டி விட்ட விஷயம் இன்னைக்கு இந்த அளவுக்கு என்ன நடு ரோட்டில் அசிங்கப்பட வச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, மீனா உடனே என்னமாம்மா எதுக்கு எடுத்தாலும் என்னையே சொல்கிறீங்க, அவள் என்கிட்ட சொன்னா டியூஷன் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு நான் அப்பயே சொல்லிட்டேன், இந்த பிரச்சனை மட்டும் வீட்டுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு சண்டையில வந்து முடியும்னு சொன்னேன். அதுக்கு மேலே ஏன் விருப்பம்னு சொல்லிட்டு அவள் பட்டு டியூஷன் எடுக்க போயிட்டா. இதில் நான் என்ன பண்ணேன், எல்லாத்துக்கும் என்னையே சொல்கிறீங்க, நான் இப்போ இந்த வீட்டில் இருக்க தான் பிரச்சனையா உங்களுக்கு, நான் வந்து உங்கள் பையனை கல்யாணம் பண்ணுறது உங்களுக்கு பிடிக்கல, அதனால தான் எதுக்கு எடுத்தாலும் என்னையே குத்தி காட்டி பேசிகிட்டு இருக்கீங்க, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் மாமா, அப்போ போயிட்டு அவங்களுக்கு நிம்மதியாக இருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்ல, பாண்டியன் ஓ அடுத்தது நீ போறியாப்பா, போப்பா, உன் பங்குக்கு நீ இன்னும் என்னெல்லாம் அசிங்கப்படுத்தணுமோ பண்ணு, நீ இப்போ மறைமுகமாக ராஜ வச்சு என்னை அசிங்கப்படுத்திட்ட, இப்போ நீ வீட்டை விட்டு போ, உடனே சொல்லட்டும் எல்லாரும் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து, இப்போ பாண்டியன் ஒரு மருமகளை சம்பாதிக்க வச்சு சாப்பிட்றான், ஒரு மருமகளை சாப்பிட வழி இல்லாமல் வீட்டை விட்டு துரத்திட்டான்னு சொல்லட்டும் அப்படின்னு சொல்ல, நீ இருக்கட்டும் மாமா, பரவாயில்ல மாமா, நீங்கள் என்னென்னலாம் அசிங்கப்படுத்தணுமோ அசிங்கப்படுத்துங்க, நீங்கள் தான் மாமா என்ன அசிங்கப்படுத்துறீங்க, எதுக்கு எடுத்தாலும் இந்த வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் தான் காரணம்னு சொல்கிறீங்க, நான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க போகிறது இல்லை மாமா, நான் கிளம்புன்னு சொல்லிட்டு மீனா உடனே கிளம்புறாங்க. அப்பன்னு பார்த்து அந்த இடத்துக்கு நேராக நம்ம செந்தில் வராரு. செந்தில் வரவுடனே செந்தில்கிட்ட எல்லாத்தையுமே மீனா சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே கோமதி, மீனா இப்போ மாமா என்ன சொல்லிட்டான்னு சொல்லிட்டு இப்படி அழுகுற, அவர் ஏதோ ஒரு கோவத்தை சொல்லிட்டாருப்பா, உனக்கு தெரியும் இல்லை ராஜி வேலைக்கு போயிருப்பான்னு சொல்லிட்டு, நீ யாச்சும் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அதனால அப்படி சொல்லிட்டாரு, அதுக்கு போய் ஏன் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க, ஒன்றும் இல்லை ஃப்ரீயா அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியன் சொல்றாரு, இதே என் மருமக தங்கமயிலா இருந்தால் கண்டிப்பாக எல்லாத்தையும் வந்து என்கிட்ட சொல்லியிருப்பா, சொல்லி இந்த பிரச்சனையை ஈஸியாக முடிச்சிருப்பா, அவள் இல்லாதனால தானே நீங்களாம் அப்படி ஆடிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, ஓ அப்போ அவன் மட்டும் தான் நல்ல மருமகள்னா நாங்களும் நல்ல மருமகள் இல்லையா மாமா, அப்படி நான் என்ன மாமா உங்களுக்கு தப்பு பண்ணிட்டேன், உங்களுக்கு என்ன இப்போ நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அதுதானே இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நான் போகிறேன் மாமான்னு சொல்லிட்டு உடனே கிளம்புறாங்க. உடனே செந்தில், மீனாவுக்கே மரியாதை இல்லைங்கும் போது நான் மட்டும் என்ன நான் இங்கே பண்ண போகிறேன், நானும் உன் கூடயே வரேன் மீனான்னு சொல்லிட்டு செந்தில் கிளம்புறாங்க. கோமதி உடனே போயிட்டு, செந்தில் மீனா என்ன மீனா அப்படி அவசரப்படுற, மாமா ஏதோ கோவத்தில் பேசுறான்னு சொல்லிட்டு நீங்களாம் இப்படி அவசரப்படுறீங்க அப்படின்னா இதெல்லாம் பிரச்சனையாக போய் முடிஞ்சிடும், ஏற்கனவே அவர் ராஜால அசிங்கப்பட்டுட்டோமேன்னு சொல்லி வருத்தத்தில் பேசிட்டு இருக்காரு, நீ உள்ளே போ மீனா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாங்க.
இல்லத்த நீங்களும் எல்லாத்தையும் கேட்டுகிட்டே இருங்க, எப்போ பார்த்தாலும் மாமாவுக்கு மயிலக்கா தான் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தில் என்ன பிரச்சனைனாலும் சரி, யாருக்கு என்ன நடந்தாலும் சரி, அதுக்கு காரணம் மீனா தான். ஸோ நான் இருக்கிறதுனால இந்த பிரச்சனை முடிவு பண்ணுறீங்க, நான் இனிமேல் இங்கே இருக்க போகிறது இல்லை அத்தை. மாமாவுக்கு என்னை பிடிக்கல ஆரம்பத்துலேருந்து, அது எனக்கே தெரியும். இருந்தாலும் நான் சகிச்சுட்டு தான் இருந்தேன் இத்தனை நாளைக்கா. ஆனால் இனிமேல் சகிச்சுட்டு இருக்க போகிறது கிடையாது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு மீனா பேக்கை தூக்கிட்டு போகிறாங்க. செந்திலும் போகிறாரு. உடனே ராஜுக்கா போயிட்டு, அக்கா அக்கா நான் பண்ணதாக்கா தப்பு, அதுக்காக உங்களை மாமா திட்டிட்டா இருக்கா, அதுக்காக நீங்கள் ஏக்கா வெளில போகிறீங்க, நான் தாக்கா இந்த வீட்டை விட்டு வெளில போனோம், நான் போயிடுறேன்க்கா அந்த வீட்டை விட்டு, நீங்கள் போகாதீங்கக்கான்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, இல்லை ராஜு நீ போமா, நீ இந்த தப்பு பண்ணலை, நீ வந்து கதிரோட கஷ்டத்துக்காக வேலைக்கு போன, ஆனால் அதை கூட மாமா புரிஞ்சுக்க தெரில, ஆனால் புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நான் தான் காரணம்னு சொல்லி அவர் சண்டை போடுற பற்றியா, அதனால் ஏற்றுக்கவே முடியாதுமா. இந்த குடும்பத்தில் அப்பையிலேருந்து சரி எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு காரணம் நான் தான் சொல்லி அவர் சண்டை போடுறாரு. நான் அந்த வீட்டில் இருக்கிறது அவருக்கு பிடிக்கல, அதை மறைமுகமாக சொல்லிட்டாரு, நான் போகிறேன் விடுமான்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. கரெக்டாக அப்படின்னு பார்த்து கதிர் வராரு. கதிர் வந்துட்டு, அண்ணன் எங்கே கிளம்பிட்ட, எங்கே அழைச்சிட்டு போகிற அண்ணி அப்படின்னு சொல்ல உடனே மீனா நடந்ததுன்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே கதிர் பயங்கரமாக கொந்தளிக்கிறாரு. ராஜு என்ன சொல்கிறாங்க அண்ணன், நீ டியூஷனுக்கு போனியா அப்படின்னு கேட்க, ஆமாங்க நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லிட்டு நான் தான் டியூஷனுக்கு போனேன், ஆனால் அதுக்கு மீனாக்காவுக்கு இந்த சம்மந்தம் கிடையாது, ஆனால் மாமா எல்லாத்துக்கும் காரணம் மீனாக்கா தான் சொல்லி மீனாவை பயங்கரமாக திட்டிட்டாங்க, அதான் மீனாக்கா இப்போ கோச்சிட்டு போகிறாங்க, நீங்களாச்சும் சொல்லுங்கன்னு சொல்ல உடனே கதிர் நேராக உள்ளே போகிறாரு. அப்பா அப்பா என்ன பிரச்சனைப்பா உங்களுக்கு? இப்போ ராஜு டியூஷனுக்கு போனால் அது ராஜோட பிரச்சனை, அதுக்கு எதுக்கு நீங்கள் மீனா அண்ணியை திட்டுறீங்க? இப்போ மீனா அண்ணியும் செந்தில் அண்ணனும் கோச்சிட்டு வீடு விட்டு போகிறாங்க, நீங்கள் மட்டும் அமைதியாக இங்கே உட்காந்துருக்கீங்க, எப்போதுமே யாரை பற்றியுமே புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? உங்களை பற்றி மட்டும் தான் நீங்கள் யோசிப்பீங்களா? நீங்கள் அசிங்கப்பட்டுட்ட அப்படிங்கிற காரணத்துக்காக எதுக்காக இப்போ மீனாக்காவை அப்படி பண்ணுறீங்க? நீங்கள் பண்ணுறது சுத்தமாக சரியே இல்லைப்பா அப்படின்னு சொல்ல உடனே அந்த இடத்துல பாண்டியன் சொல்கிறாரு, கோமதி அவனை அமைதியாக போயிட சொல்லு, நான் ஏற்கனவே கடும் கோபத்தில் இருக்கேன், அவன் எதனா பேசினா போனால் இங்கே தேவையில்ல பிரச்சனை தான் வரும்னு சொல்ல, என்னப்பா பிரச்சனை வரும், என்ன பிரச்சனை வரும், எப்போ பார்த்தாலும் நாங்கள் பேச வந்தாலும் இப்படி தான் சொல்கிறீங்க, ஃபஸ்ட்டு எல்லார் பக்கம் இருக்க நியாயத்தை யோசிச்சுட்டு பேசுங்கப்பா. ராஜு டியூஷனுக்கு போனது என்னுடைய நல்லதுக்காக அவள் போனா, அதுக்கு நீங்கள் கேட்கறதா இருந்தால் ராஜு தான் கேட்கணும், எதுக்கு நீங்கள் மீனாக்கா இழுக்கிறீங்க? எப்போ பார்த்தாலும் தங்கமயில் அண்ணியை மட்டும் வசதி மற்றவங்களாம் வேஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் பண்ணுற சுத்தமாக சரியில்லைப்பா, இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மகனோடையும் மகளுடைய மனசை புரிஞ்சுக்காத ஒரு அப்பா கண்டிப்பாக நல்ல அப்பாவாக இருக்கவே முடியாது. நீங்கள் இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நானும் ராஜும் சேர்ந்து இதே மாதிரி மீனா செந்தில் கூடயே சேர்ந்து நாங்களும் வெளியில் போயிடுவோம் அப்படின்னு சொல்ல உடனே அந்த இடத்துல பாண்டியன் சொல்கிறாரு, கோமதி இவன் தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கான், நான் ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நான் இதெல்லாம் சொல்கிறதுக்குள்ளே இவனை போய் அவன் வேலையை என்னமோ அதை பார்க்க சொல்லி சொல்லி பாண்டியன் திட்டுறாரு. உடனே கதிர் சொல்கிறாங்க, அம்மா இனிமேல் நான் அமைதியாக இருக்க போது இல்லைம்மா, இந்த ஆள் சொல்கிற எல்லாத்தையும் நீயே கேட்டுட்டு எப்படி மீனாக்காவும் மீனாண்ணியும் செந்தில் அண்ணனும் வெளில போகிறாங்களோ அதே மாதிரி நான் ராஜு வச்சுட்டு வெளில போகிறேன், நான் வெளில போய் என்னுடைய லைஃப் இனிமேல் நானே பார்த்தேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதிரும் ராஜும் பேக்கை தூக்கிட்டு போகிறாங்க. உடனே கோமதி மீனாவை தடுக்கிறதா இல்லை கதிரை தடுக்கிறதான்னு தெரியாமல் அந்த இடத்துல அழுதுகிட்டே நிற்கிறாங்க.